ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி. இந்த இனிய நாள் தர்மமே தரணியை உயர்த்தும் என்பதை மனதார உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரு அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. கடந்த கால தவறுகளை தூக்கி எறிந்துவிட்டு இனி நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டும். தலைமுறை தலைமுறையாக ஆன்மீகம் வளர வேண்டும். வாழையடி வாழையாக என் குலம் தழைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் விளங்காமுடி, கூட்டுரோடு, மருதேரி ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சிவகங்கை மற்றும் வேலூர் மாவட்டங்களைச் சேர்ந்த சிங்கம்புணரி, இளையான்குடி மற்றும் பள்ளிகொண்டா ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். ஓம் சக்தி.
சக்தி பீடத்தில் நான் பத்து வருஷமாக தொண்டு தொண்டு செய்துட்டு இருக்கேன். அம்மாவுக்கு என் கணவருக்கு உடம்பு முடியாமல் ஆகிட்டு ரொம்ப சீரியஸ்ன்னு சொன்னாங்க. ஆஸ்பத்திரியில் டாக்டர் பிழைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அம்மாவுக்கு காப்பு சாத்திர தான் நேர்ந்திருந்தேன். என் கணவர் நல்லா இருக்கா இருக்கும்.
நான் பதினஞ்சு வருஷமாக நான் தொண்டு செஞ்சுட்டு இருக்கேன் அம்மாவுக்கு. ஆனால் ரொம்ப அடிபட்ட அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்துட்டு இருந்தேன். அப்போ நான் என் மகனுக்கு வேலைக்கு வேண்டி நான் நவராத்திரி காப்புக்கு நேர்ந்திருந்தேன். அது இப்போ நேர்ந்த அப்புறம் அவனுக்கு வேலை கிடச்சி நல்ல மாதிரி இருக்கான். இப்போ அம்மாவுக்கு வந்து நான் தொண்டு பலன் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓம் சக்தி. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.